ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் இரண்டில் பால் ஒன்று இரண்டு துலங்கு மஞ்சிரை என்ற பாடலை உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இறை இசையில் விளக்கத்துடன் அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாத். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் ஒன்று பால். சுப்பிரமணிய பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமை, முருகனின் போர் வெற்றி குறித்து ஜெயகோஷம், பிணிபோக்க விண்ணப்பம். துலங்கும் அஞ்சிறை அலங்கவே விளங்க வந்த ஒரு சிகண்டியே துணிந்திருந்து உயர் கணங்கண்மா வரங்கள் மிஞ்சிய விரும்பு கூர் துன்றும் தண்டமொடு அம்பு ஈர்வாள் கொண்டு அண்டங்களில் நின்று ஊடே சுண்டும் புங்கம் அழிந்து ஏலாது அஞ்சும் பண்டசுரன் சூதே சூழ்ந்து எழும் போதே கரம் வாங்கி ஒன் திணிவேல் துடி நின்றவனே கிளையோங்க நின்றுளமால்.
துவந்துவம் படபகிர்ந்து வென்று அதிபலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொளும் தவர் வணங்கும் இங்கித முகந்த சுந்தர அலங்கிருதா அரிபிரமருமேயோ அலைந்து சந்ததம்.
ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய துலங்கு மஞ்சிரை என்ற பாடலின் விளக்க உரை. துலங்கு மஞ்சிரை அலங்கவே அழகான தோகை அசைய விளங்க வந்து ஓர் ஸ்ரீகண்டியே ஒப்பற்ற மயில் வரவும் துணிந்து இறந்து உயர்கரங்கண் வீரத்துடன் அங்கே நின்று தூக்கிய கரங்களோடு மாவரங்கள் மிஞ்சிய இரும்பு கூர் அரிய வரங்களும் மிக்க கூர்மையான இரும்பிலான துன்றும் தண்டமது அம்பு ஈர்வான் தண்டாயுதம் அம்பு ஈர்வான் இரம்பம் முதலிய ஆயுதங்கள் கொண்டு அண்டங்களில் நின்றுடவே இவைகளை கொண்டு அண்ட சராசரங்களின் நடுவில் சென்று போர் செய்து சுண்டும் புங்கம் அழித்து ஏலாது அப்படைகள மெல்லாம் வெட்படையின் முன்னால் உறைந்து அழிவது கண்டு ஒன்றும் செய்ய இயலாது. அஞ்சும் பண்டசுரன் சூதே நடுங்கிய பேய் சூரனானவன் சூழ்ச்சி செய்ய சூழ்ந்து எழும்போது முயற்சிக்கும் போதே கரம் வாங்கி ஒன் தீனிவேல் நன்மையும் தீமை திண்மையும் உடைய வேலை கையில் கொண்டு தூண்டி நின்றவனே ஏவிய குமரனே கிளைகளை ஓங்கி நின்ற மா உயர்ந்த கிளைகளை கொண்ட மாமரத்தினாயில் துவத்தம் பட வகித்து வென்று இரு கூறாக பிளந்து சூரனை வெற்றி கொண்டு அதிபலம் பொருந்திய நீராஞ்சலை பராக்கிரமம் கொண்ட களங்கம் இல்லாதவனே சுகம் கொள்ளும் தவிர் வணங்கும் ஆனந்தத்தை அடைய விரும்பும் முனிவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா இனிமை பொருந்திய அழகிய அலங்காரம் செய்து கொண்டுள்ள கந்தனே அரி பிரம்மரியே அறியும் அரணமே என்று அழகான விளக்கத்தை கொடுத்து இந்த பகுதியினை நிறைவை எட்டுகிறது. அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.